Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, வந்து நம்ம இன்ஸ்டிடியூட்ல TNUSRB SI 2024க்கான புதிய வகுப்புகள் எப்பொழுது துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா 22ஆம் தேதி, ஓகேங்களா? ஜனவரி 22ஆம் தேதி நமக்கு துவங்க இருக்குது. ஸோ பயிற்சிக்கான பாட புத்தகங்களும் விற்பனையில தான் இருக்கு. இதை தவிர ஜனவரி 22ஆம் தேதி முதல் எங்க அகாடமியில வந்து SIREN டெஸ்ட் பேட்சுமே வந்து துவங்க இருக்குது. அன்னிலிருந்து அது போக போகுது துவங்கி. ஸோ SIREN டெஸ்ட் பேட்ச்ல முக்கியமான ஒரு விஷயம், அந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றவங்களுக்கு ஒரே அமௌண்ட்ல ரெண்டு TEST BATCH நீங்க அட்டன் பண்றதுக்கான ஒரு ஷூரிட்டி இருக்கும். கண்டிப்பா எக்ஸாம் கிட்ட வரக்கூடிய ஒரு டெஸ்ட் பேட்சும் இப்போதுல இருந்து நீங்க அட்டன் பண்ணக்கூடிய இந்த டெஸ்ட் பேட்சுமே நீங்க அட்டன் பண்றதுக்காக இருக்கும். ஸோ இதை பத்தின விவரம்லாம் உங்களுக்கு தெரிய வரணும்னா வேலூர் மற்றும் திருச்சி ஆகி இந்த நம்பர்களுக்கு கால் பண்ணுங்க. ஸோ வேலூர் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா 7200400395 அல்லது 398. திருச்சி நம்பர் வந்து 8111070708 அல்லது 706 என்ற நம்பருக்கு கால் பண்ணுங்க. அதே போல TNUSRB PC 2024க்கான புதிய வகுப்புகள் எங்கள் பயிற்சி மையத்தில் எப்ப துவங்க இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 7ஆம் தேதி துவங்க இருக்குது. ஸோ இந்த டேட்டை வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. விருப்பப்படுறவங்க டீடைல்ஸ் வந்து இந்த கான்டாக்ட் நம்பர் டீடைல்ஸ் வந்து கேட்டுக்கலாம். Thank you. Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, test batch, SIREN test batch. So SI தேர்வை எளிமையாக எதிர்கொள்வதற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த SIREN TEST BATCH. So இதற்கு இந்த பேர் வச்சதுக்கான ரீசனே நான் ஆல்ரெடி உங்ககிட்ட மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ ஒரு போலீஸ் வராங்க, அப்படி இன்ஸ்பெக்டர் வரார், சப் இன்ஸ்பெக்டர் வராருன்னா முதல்ல மக்களுக்கு தெரிவிக்கிற அந்த ஒலி வந்து SIREN. அப்ப நீ போலீஸ் ஆக போற அப்படின்னா முதல்ல தெரிவிக்கிற ஒரு டெஸ்ட் பேட்சா எங்க SIREN TEST BATCH அமையணும்ன்றது எங்களுடைய முக்கியமான ஒரு விஷயம். ஒரு கோஇன்சிடென்ஷியலா இதுல ஒரு விஷயமும் நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ எஸ்ஐ ஆகணும்னு ஆசைப்படுற. ஸோ இந்த சைரனுடைய முதல் ரெண்டு எழுத்தை என்னன்னு பாத்தீங்கன்னா எஸ்ஐ தான். ஓகேவா? SIREN, SIREN, SIREN. ஓகேவா? ஒரு SIREN சவுண்ட் தான் போலீஸ் வர்றதுன்றதையே வந்து மக்களுக்கு அறிவுறுத்துது. அந்த மாதிரி நீ போலீஸ் ஆக போறன்றதுக்கான ஒரு முன் உதாரணமா இந்த ஒலி இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த SIREN டெஸ்ட் பேட்சினுடைய பிரைஸ் என்ன, இந்த SIREN டெஸ்ட் பேட்ச்ல நீங்க சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் பெனிஃபிட்ஸ் இருக்கு, ஸோ எல்லாத்தையுமே நான் இந்த வீடியோல சொல்றேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, ஒரே கட்டணத்துல ரெண்டு TEST BATCHES. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல கொடுத்துருப்போம், ஒரே கட்டணத்துல ரெண்டு TEST BATCH. ஆக்சுவலா இப்போ எக்ஸாம் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி, நோட்டிபிகேஷன் வரதுக்கு முன்னாடி இந்த TEST BATCH வந்து கொஞ்சம் பொறுமையா போயிட்டு மே மந்த் வரையும் நடக்கும். ஸோ நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் இன்னொரு TEST BATCH நாங்க போடுவோம், எக்ஸாமை மையப்படுத்தி அதை ஃபோக்கஸ் பண்ற மாதிரி. ஸோ இதில் இணைபவர்களுக்கு மட்டும்தான் அந்த TEST BATCH இலவசமா வழங்கப்படும். அது ஒரே டெஸ்ட், ஒரே கட்டணம். இதுக்கு நீங்க பே பண்ணீங்கன்னா அந்த ரெண்டு டெஸ்ட் பேட்சுமே நீங்க அட்டன் பண்ணிக்கலாம். அப்ப கிட்டத்தட்ட 7000 8000க்கும் மேற்பட்ட அதிகமான கேள்விகளை ஒரு எஸ்ஐ எக்ஸாமுக்கு நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு போக போறீங்க. ஜிஎஸ், உளவியல் எல்லாம் சேர்த்து. ஸோ அந்த அளவுக்கு ஒரு வைட்டேஜ் உள்ள இந்த டெஸ்ட் பேட்சை சேர்ந்து பயன் பெறுவீர். ஓகேவா? ஸோ டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெட்யூல் தான் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போறேன். ஸோ ஆக்சுவலாக இந்த டெஸ்ட் பேட்ச்க்கு நாங்கள் பிளான் பண்ணிருக்கிறது 7000 பிளஸ் கேள்விகள். ஸோ இது இல்லாம இதுக்கு அடுத்த ஒரு TEST BATCH இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட 10,000 கேள்விகளுக்கு நியரரா நீங்க வந்து என்ன பண்ணுவீங்கன்னு பாத்தீங்கன்னா பிராக்டிஸ் பண்ணுவீங்க. ஸோ மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா 50 டெஸ்ட் பிளான் பண்ணிருக்கோங்க.
அதுல பாடவாரியான தேர்வுகள், அந்த science, social science and then வந்து உளவியல்னு அப்படின்னு பாடவாரியா பிரிச்சு எழுதுற தேர்வு வந்து சாரி ஜிஎஸ்க்கு மட்டுமே, சயின்ஸ் அண்ட் சோஷியல் சயின்ஸ்க்கு மட்டுமே 24 தேர்வுகள் இருக்கு. உளவியல் தேர்வுகள் வந்து 12 இருக்கு. திருப்புதல் தேர்வுகள் வந்து 4 இருக்கு ரிவிஷன். பாடவாரியான முழு மாதிரி தேர்வுகள் 5, முழு மாதிரி ஃபுல் டெஸ்ட் வந்து 5 வச்சிருக்கோம். ஸோ ஷெட்யூல் வந்து இங்க நாங்க கொடுக்குறோம். ஸோ எந்தெந்த டெஸ்ட்டுக்கு என்னென்ன டைமிங் எழுதணுன்றதை இங்க மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய பேர் கேட்குறீங்க, சார் நான் ஒர்க்கிங் பீப்புள் அப்படின்னா இது ஜஸ்ட் பிடிஎஃப் தான் உங்களுக்கு வரும். அந்த பிடிஎஃப் நீங்க டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு நைட்டு கூட நீங்க எழுதி பார்க்கலாம். வீட்டில் உட்காந்து பொறுமையா டெடிகேஷனா படிக்கிறவங்க இந்த டைம்ல எழுதணுன்றதை தான் நாங்க எங்க தரப்புல இருந்து சொல்லிக்கிறோம். மற்றபடி ஒர்க்கிங் பீப்புள் வந்து அந்த நைட்டு கூட என்ன பண்ணலாம், டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு எழுதலாம். ஸோ கொஸ்டினுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், that means இந்த டெஸ்ட் பேட்ச்க்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இந்த பேஜ்ல கொடுத்துருக்கேன். Next schedule, one of the most important part இந்த ஷெட்யூல் தான். இந்த டெஸ்ட் பேட்ச் ஷெட்யூல் எப்படி நாங்க ஃபார்ம் பண்ணிருக்கோம், ஃப்ரேம் பண்ணிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல ஒரு கேப் விட்டு, இப்போ 22ஆம் தேதி ஒரு டெஸ்ட்னா நடுவில் 23, 24 2 நாள் கேப் விட்டு தான் இன்னொரு டெஸ்ட், திருப்பி அடுத்த ஒரு 3 நாள் கேப் விட்டு தான் இன்னொரு டெஸ்ட். ஸோ உனக்கு சாலிடா படிக்கிறதுக்கான டைம் வந்து நாங்க செட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இதுல நாங்க எந்த பாடத்தை எங்க நீ படிக்கணும்ன்றதை கூட தெளிவா மென்ஷன் பண்ணிருக்கோம், பேக் டு ஸ்டடியோட. ஸோ எந்த டெஸ்ட் பேட்ச்லயுமே கொடுக்க மாட்டாங்க. ஸோ பேக் டு ஸ்டடியோட இப்போ அளவீடுகள்னு பிசிக்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அது 6, 7, 8, 9ஆம் பாகத்துல எந்த பாடம்ன்றதை முதற்கொண்டு தெளிவா மென்ஷன் பண்ணிருக்கோம். ஸோ இதை மட்டுமே படிச்சுட்டு வந்தீங்கன்னா இந்த கொஸ்டின்ஸ் அட்டன் பண்றதுக்கு உங்களுக்கு கன்வீனியன்ட்டா இருக்கும். ஸோ ஜிஎஸ் 10 பாத்தீங்கன்னா ஒரு டெஸ்ட்டுக்கு 100 கேள்விகள் பிளான் பண்ணி கொடுத்துருக்கோங்க. அப்போ உனக்கு ஜிஎஸ் இருக்கும் போது எத்தனை கேள்விகள் வரும்? 100. அதே மாதிரி தான் உனக்கு ஹிஸ்டரிஸ்லாம் வரும்போது எத்தனை கேள்விகள் வரும்? 100. ஆனா இதுவே உளவியல், கணிதம், தமிழ், இங்கிலீஷ்னு சொல்லக்கூடிய பார்ட் பி பார்ட்டான உளவியல் வந்துச்சுன்னா உனக்கு 140 கொஸ்டின்ஸ் வரும் பர் டெஸ்ட்டுக்கு. ஓகேவா? ஸோ இது வந்து உன்னுடைய டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெட்யூல். ஸோ டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெட்யூலை நான் டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறேன். மறக்காம என்ன பண்ணுங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த ஷெட்யூலை வந்து English medium and Tamil medium both ரெண்டு பேருக்குமே வைக்கிறேன். ஸோ அதை டவுன்லோட் பண்ணி அதை வந்து ஷெட்யூலை வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா கூட நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க SIREN டெஸ்ட் பேட்ச்ல. ஓகேவா? ஸோ நிறைய பேர் கேட்பீங்க, சார் நான் ஏற்கனவே தடம் டெஸ்ட் பேட்ச்ல சேர்ந்திருந்தேன், நான் இதுக்கு புதுசா சேரணுமானா? ஆமா, இதுக்கு புதுசா தான் சேரணும். ஏன்னா இதனுடைய என்ரோல்மெண்ட் ஐடி வேற, இதனுடைய லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் வேற. ஒன்ஸ் நீ லாகின் ஆயிட்ட ஒரு மெயில் ஐடி மூலமானா இன்னொரு மெயில் ஐடியில இருந்து அந்த பாஸ்வேர்டு போட்டு யாராவது லாகின் ஆனாங்கன்னா அந்த டெஸ்ட் பேட்ச் உடைய ஷெட்யூல் முடக்கப்பட்டுருமா, அது கேன்சல் ஆயிடும். ஸோ அதனால கேர்ஃபுல்லா இருங்க. ஸோ ஷேர் பண்ணிக்காதீங்க, ஓகேவா? ஏன்னா அது அதுக்கப்புறம் பிளாக் ஆயிடும். ஒரு மெயில் ஐடியில இருந்து ஒரு லாகினுக்கு மட்டும் தான் அக்சஸ் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இருக்கு. ஸோ ஷெட்யூல் இங்க காமிச்சிட்டேன். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல நான் எப்படி சார் சேர்றோம், ஃபீஸ் எவ்வளோ? ஸோ இது நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் கேள்விகள் இருக்குல்ல. ஸோ இந்த விஷயத்தை நான் சொல்லிடுறேன். ஸோ டெஸ்ட் பேட்ச்க்கான ஃபீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1800ங்க, 1800 ரூபாய். இந்த 1800 ரூபாய் இந்த இடத்துல தெளிவா மென்ஷன் பண்ணிருக்கேன், இது உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. ஸோ கீழே நான் பர்ச்சேஸ் லிங்க் வச்சிருக்கேன். ஸோ அந்த பர்ச்சேஸ் லிங்க் நீங்க ஓபன் பண்ணுங்க. TEST BSTCH, SIREN டெஸ்ட் பேட்ச்க்கான பர்ச்சேஸ் லிங்க் நீங்க ஓபன் பண்ணீங்கன்னா இந்த மாதிரியான பேஜ் தான் உங்களுக்கு ஓபன் ஆகும். இதுலேயே டெஸ்ட் பேட்ச்க்கான இன்ஸ்ட்ரக்ஷன், கீழே வந்து அந்த தேர்வுக்கான அறிவுரைகள், ஷெட்யூலும் இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் தனித்தனியா வச்சிருப்போம். நீங்க டவுன்லோட் பண்ணி பார்த்து திருப்பி வெரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ 1800 ரூபாய் இந்த டெஸ்ட் பேட்ச்ல உனக்கு ஒண்ணு இல்லைங்க, ரெண்டு TEST BATCH நடக்க போது அதை மைண்ட் பண்ணிக்கோங்க. ஒன்னு இல்ல ரெண்டு. ஸோ இந்த ரெண்டு டெஸ்ட் பேட்ச்க்கும் சேர்த்து நீ பே பண்ண போற ஃபீஸ் தான் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1800. அப்போ அந்த அளவுக்கு பிளான் பண்ணி நாங்கள் கொடுத்துருக்கிற ஒரு TEST BATCH ஷெடியூலை நீங்க வெல் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா மட்டும் இந்த முறை எஸ்ஐ தேர்வு வந்து உங்களுக்கு எளிமையா மாறுவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. ஸோ 1800ல ரெண்டு TEST BATCH. So இந்த பேஜ் ஓப்பன் ஆனதுக்கு அப்புறம் நீங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படிச்சீங்கன்னா அடுத்து உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இந்த பேஜ் வந்து உங்களுக்கு ஜூம் பண்ணி கூட கொஞ்சம் காட்டுறேன். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய நேம் தான். ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருப்பாங்க? உங்களுடைய நேம், ஸ்டூடெண்ட் நேம் வந்து பக்காவா கொடுத்துருக்கணும். ஸோ உங்க நேம் என்னவோ, ஃபார் எக்ஸாம்பிள் சிவா அப்படின்னா சிவா அப்படின்னு உங்களுடைய நேமை வந்து நோட் பண்ணிட்டு அந்த உங்களுடைய இனிஷியல், லாஸ்ட் இனிஷியல் வந்து R Siva sir, so Siva R அப்படின்றத போட்டுருங்க. அடுத்தது மெயில் ஐடி. மெயில் ஐடி என்னவோ சிவராமன், ஓகேங்களா, sivaraman123@gmail.com இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுடைய மெயில் ஐடியை இதுல என்டர் பண்ணிடுங்க. ஏன்னா மெயில் ஐடிக்குமே லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் நாங்கள் அனுப்புவோம். அதே மாதிரி உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், மொபைல் நம்பர் கரெக்டாக கொடுங்க. ஏன்னா மெயில் ஐடிக்கு அனுப்பும் போது கூடவே சேர்த்து நாங்கள் மொபைல் நம்பருக்கும் அனுப்புவோம். ஸோ ஏதாச்சும் ஒன்றுத்துலயாவது நீங்க டக்குன்னு அக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுடைய மொபைல் நம்பர் மறக்காம கொடுங்க. அடுத்து உங்களுடைய date of birth is very important. So இதெல்லாம் மேண்டேட்டரி ஃபீல்டு ஸ்டார் போட்டிருக்கிறதெல்லாம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டு அடுத்தது உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை இதில் அப்லோட் பண்ணிடுங்க. ஸோ பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை அப்லோட் பண்ணிட்டு உங்களுடைய அட்ரஸ் கீழே வந்து ஃபுல் அட்ரஸ் கேட்டிருப்பாங்க. ஸோ உங்களுடைய அட்ரஸ், லேண்ட்மார்க்கு, ஸ்டேட் என்ன, பின்கோட் என்ன, இந்தியாவில் இருக்கீங்க. அடுத்தது உங்களுடைய ஆல்டர்னேட் நம்பர். ஸோ இது ரொம்ப முக்கியம். இந்த இடத்துல நீங்க ஃபில் பண்ண போறது உங்களுடைய அட்ரஸ் டீடைல்ஸ். ஸோ கீழே வந்து ஃபில் பண்ண போறது உங்களுடைய ஆல்டர்னேட் மொபைல் நம்பர். ஸோ அந்த மொபைல் நம்பரை உங்களை நாங்கள் தொடர்பு கொள்ள முடியலன்னா இந்த மொபைல் நம்பருக்கு நாங்கள் அக்சஸ் லிங்க் அனுப்புவோம். ஸோ இந்த மொபைல் நம்பரையும் கரெக்டாக கொடுத்துருங்க. அடுத்தது உங்களுடைய சப்மிஷனை ரிவ்யூ பண்ணிட்டு பேமெண்ட் என்ன பண்ணுங்க, கண்டினியூ பண்ணுங்க. ஸோ டெஸ்ட் பேட்ச்க்கான அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்லியிருந்தேன், 1800. இந்த SIREN TEST BATCHல சேர்றதுக்கு. ஸோ SIREN முதல் ரெண்டு எழுத்து எஸ்ஐ, ஒன்றை எஸ்ஐ ஆக்குறதுக்கான ஒரு நல்ல TEST BATCH நாங்கள் வடிவமைச்சு கொடுத்துருக்கோம். ஸோ இந்த டெஸ்ட் பேட்ச்ல பயன்பெற்றீங்கன்னா 1800ல உங்களுக்கு ஒன்று இல்லைங்க, ரெண்டு TEST BATCH கிடைக்க போகுது. ஸோ அதை வெல் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு இந்த TEST BATCH மூலமா நீங்க எஸ்ஐ ஆனீங்கன்னா அது எங்க பயிற்சி மையத்துக்கும் சந்தோஷம், உங்களுக்குமே அதிக சந்தோஷத்தை தரும்னு நாங்கள் நம்புறோம். ஸோ இணைந்திருங்க, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.